வடக்கே வளநாடு பலி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டு மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகும் விளையக்கூடிய செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அந்த ஊரு சாமி அந்த நாட்டு சாமி அங்கே தொட்டி கட்டலே. அப்ப மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் அள்ளி கொடுத்து வாழக்கூடிய இந்த அரசன் கர்ணனுக்கு இந்த சாமி தொட்டி கட்ட மறுக்குது. இந்த சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா என்று சொல்லி மலையாள நாட்டு மக்க அங்க புலம்பி தவிக்க அந்த நாளையில காசி விஸ்வநாதனுக்கு சிவனோடைய அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க.
வாடா
அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு மடிப்பிச்சையா தார வாத்து குடுடா என்று சொல்லி மண்டியிட்டு மடிப்பிச்ச கேக்குங்காலாம். அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் செல்லமாக ஊட்டி ஊட்டி வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் மனதார தார வாக்குறேன், இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி தாரவாத்த மலையாள நாட்டுக்கு காசி விஸ்வநாதன்.
கருப்பா டேய்
இந்த மலையாள நாட்டு மக்களுக்கு அங்க சந்தோஷம் பொறுக்கலே, வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க.
எந்திரா. ம்
இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகு விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. அப்ப மலையாளத்து அரசே பாட்டேன் பூட்டேன் காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லே, இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அங்க மண்டும் குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்சரிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாளு பண்ணி அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கும் காலம். அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தாரவாத்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு உருமாறி ஒத்த பிள்ளையா வளர்ந்து நிக்குதுடா.
ஓடி வாடா கருப்பா.
இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா.
கருப்பு எந்திரா, ஏய்
இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது.
துள்ளி வாடா.
இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி பாக்கு மரம் போலந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது.
வாடா.
அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய மலட்டாட்டு தண்ணியில. அங்க கரை உருண்டு ஓடுது அந்த ஆத்து தண்ணி.
ஏய்
என் கருப்பேன் பெட்டி உருண்டு வருது ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஆதரவு தந்து என்னைய வச்சு வளர்த்த மலையாள நாட்டு மக்க உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை இன்னும் என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில நான் உட்கார? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு நாடர்களும் அழகு மலை வனக்காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம். மலட்டாற்று தண்ணியில இறங்குற என் கருப்பேன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய்.
பதினெட்டாம் படி கருப்பா
நீ ரோஜாக்கார சாமி உங்க அச்ச கணக்குதாடா, இல்ல உங்க அச்சைய பேக்கரையா தின்னுருச்சா, உன் பெரம்ப தூக்க முடியலையா?
வாடா.
எத்தனை சாமி இருந்தாலும் நீ ரோஜாக்கார கருப்பேன். கொஞ்ச நேரம் இந்த நல்ல ஊருல இந்த சேவுக பெருமாள் ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ குதிச்சு விளையாட என் திரி.
உன் புள்ள கூப்பிடுறான் வாடா.
அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம். இந்த ஆனமாவளியில நம்ம உப்பாட்டே வாழ்ந்த நாளையிலே கிழக்க கீநாடு போறாரு இந்த ஆனைமாவளி கிழவன். கிழக்க கீநாடு போய் நம்மளுக்கு கிடமாட்டு கண்டு வாங்கி வாராரு. அப்ப கிழவி சொன்னுச்சான் அன்னைமாவளியில இந்த ஊருல இந்த கண்டை வாங்கி என்ன செய்ய போற? அப்ப முப்பாட்டேன்னு சொன்னாராய், இது ஐயனாரு கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது இந்த செம்மனு தரையில காவாருதுடா.
ஐயா
இந்த ஆவலி மாமல்லி இந்த கோயில் மாடு மாடு வளருது. இந்த ஊருல இரவு நேரத்துல மணிச்சத்தம் கேக்குது. அப்ப ஊரு கூட்டம் போட்டு கிளவேன் இந்த காளையே இந்த கோயில் மாட்டை நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்போ ஊரு மக்க வரமறுக்க ஒத்த கைத்துல இந்த ஆனை மாவழி கிழவன் மஞ்சு வரட்டுக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப கிழவி சொன்னுச்சான், மாலையிட்ட எங்கனவரு ஒத்தையில மாடு கொண்டு போறாரு. மாட்டுல ஊரு சனம் போகலடா, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற.
டாய்
அப்ப வலது கொம்புல செவுக பெருமான் ஐயனாரும், இடது கொம்புல முனியாண்டிய திமுள்ள நிக்கிறாண்டாம் பதினெட்டாம் படியாட்டா.
முனியையா வாடா.
வேட்டும் பரியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பரியுது.
ஏய்
இந்த ஆனை மாவள்ளி கிழவன் சொல்லி மாடவுக்குறேன்.
<laughs>
இது சிவகங்க சீம மாடு, இது சேவுக பெருமாளுடைய ஐயனாரு கோயில் மாடியா.
ம்
நான் ஊரு ஜனம் வல்லையா, நான் ஒத்த கயித்துல மாடு கொண்டு வந்தேன். மாடு வருயுது, பாடிய தாண்டுது. இந்த ஆனைமலி சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த ஐயனாரு மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடியாரனெல்லாம் வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தா அடி ஆத்தா, இந்த சேவுக பெருமான ஐயனாரு மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. இது பொல்லாத சாமி மாடு கள்ளியரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளியரி நல்ல கம்மாயா.
<laughs>
அங்க அந்த அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என் கள்ளியரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் இந்த ஆனை மாவழி உள்ள இந்த ஐயனார இந்த நொண்டி சாமியும் இங்க இருக்கக்கூடிய இந்த காளியத்தாவையும் நீ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் பாட்டேன் ஆண்ட சாமி வீரம் குறையலடா.
காளியம்மா
நான் நாட்டு மக்களை காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி இந்த சாமியை இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் தட்டி தூக்குறேன். கல்லியரி காளிமுனி ஐயா நீ எந்திரி.
ஓடி வாதாயி.
தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, சாஞ்சாடும் பிச்சரோவா சாமி பிச்சரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் உன்னருவா சாமி உன்னருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் முன்னருவா கருப்பு முன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் நிமுருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுமடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி என் சேவக பெருமான ஐயனாரி நீ எந்த குதிரைடா ஊர்ல வள வர்ற?
வெள்ள நல்ல குதிரை ஏறி ஐயா குதிரை ஏறி ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா.
அழகு மலை மணக்காடா சாமி மணக்காடா ஆறு பறிக்கும் கீகாடா கருப்பேன் கீகாடு இல்ல அந்த நார வரக்காத நாப்பத்தெட்டு மட கம்மா உன் நாப்பத்தெட்டு கம்மாயில இருந்து கொஞ்ச நேரம் எந்திரிச்சு இந்த ஐயனாரோட விளையாடுறா பாட்டே.
அழகு மலை வனக்காடா கருப்பு வனக்காடா பேரு கொண்ட கீநாடு கருப்பு கீநாடு.
ஆயிரம் பாட்டிலு சாராயம் என் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் சீமியாம் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா.
ஏய்
அந்த கருப்பாயூரணிய வெட்டி என் ஜோனா ஜமயனை கூட்டிக்கிட்டு இந்த சேவக பெருமாள் ஐயனார காணா முடாடே.
பாண்டி முனி ஐயா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஒத்த காலு ஜப்பானியா உனக்கு ஜப்பானியா ஒரு காலு நொண்டியாடா என் நொண்டி டேய் நொண்டிச்சாமி
ஒத்த காலு சப்பானியா கருப்பு சப்பானியா ஒரு காலு நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகே
சிலையாக எந்த முன்னே சீரி பாயிராண்டா மாறாண்டா ஓட்டி மாறாண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு வாடா.
வாலி மைப்பா குறை குறைன்னு கேட்குறா கீரை முண்டை.
ஆளுமே இல்ல சுத்துற பாவம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஹலோ,
இன்னர்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அப்போ சார் போய்ங்க போ, குறை குறைன்னு கேட்குது மைக்.